விலங்குகளிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் 5 வாழ்க்கை பாடங்கள். ஒரு நாய் நம்மை நம்பும் விதத்திலிருந்து ஒரு சிங்கம் தன் குடும்பத்தை காக்கும் விதம் வரை வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடங்களை மனிதர்கள் அல்ல, விலங்குகளே நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அந்த 5 பாடங்கள் என்ன தெரியுமா?
AlwaysShineFeelDivine.
Subscribe பண்ணுங்க, வீடியோ பாருங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் விலங்குகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய 5 வாழ்க்கை பாடங்களை பார்க்கப் போகிறோம். முதல், நம்பிக்கை. ஒரு நாய் ஒருமுறை நம்மை நம்பினால் எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு போகாது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நாமும் பிறருக்கு நம்பிக்கையாயிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். 2. தைரியம். சிங்கம் பயத்தால் ஓடாது, தைரியத்தால் முன்னேறும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நம் கனவுகளை நோக்கி பயமின்றி நடக்க வேண்டும். 3. குடும்பப் பாசம். யானைகள் தங்கள் கூட்டத்தையும் குட்டிகளையும் ஒருபோதும் தனியாக விடாது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: குடும்பமே நம் வாழ்க்கையின் முதல் பலம். நான்காவது, தாங்கும் உழைப்பு. ஒட்டகம் பாலைவனத்தில் நீர் இல்லாமலும் நீண்ட தூரம் சுமையுடன் பயணம் செய்கிறது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: சிரமங்களை தாங்கித் தொடர்ந்தால் இலக்கு நிச்சயம் அடையலாம். ஐந்தாவது, கடின உழைப்பு. மாடுகள் வயலில் நாள் முழுவதும் சத்தமில்லாமல் உழைக்கும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: அமைதியான உழைப்பே பெரிய வெற்றியை உருவாக்கும். அடுத்த முறை ஒரு விலங்கை காணும்போது ஒரு வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.